என்ன தம்பி பண்ணுற?
நானா வெட்டி வேர் வெட்டி வேர் எடுக்கிறேன். அக்கா கடையில் இருந்துச்சு மாதிரி எவ்வளோ வெட்டி வேர் வந்துக்குது.
ம்.
ஐயா, இந்த மண்ணெல்லாம் வெளியே எடுத்துட்டு இருக்கிறேன். மண் எடுத்தால் தான் இந்த வெட்டி வேரை பயன்படுத்த முடியும்.
ம். தம்பி அது என்ன அது?
இதுவா?
ம்.
இதுதான் வெற்றி வேர்.
எது எதுக்கு யூஸ் ஆகும்?
இதுவா அந்த காலத்தில் போரில் வெற்றி பெற்ற மன்னர்களுக்கு வந்து மாலை செய்து அணி மாலை போட்டு விடுவாங்க அவர்களுக்கு.
ம்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா இதை வந்து இந்த அல்சருக்கு பயன்படுத்தலாம்.
ஆ.
இந்த இந்த வேரை வந்து தண்ணியில் போட்டு குடிக்கலாம்.
ம்.
வயிறு சம்மந்தமான நோயெல்லாம் குணமாயிரும்.
ம்.
அப்புறம் உடம்பு நல்லா தெம்பாக இருக்கும், குளிர்ச்சியாக இருக்கும்.
ம்.
அப்புறம் இது அரைச்சி பவுட்ரு பண்ணி திருநீருக்கு பயன்படுத்தலாம்.
ம். ம்.
அப்புறம் சென்ட்டு தயாரிக்கலாம், சோப்பு தயாரிக்கலாம்.
ஆ.
அப்புறம் இதை வந்து ஒரு நார் மாதிரி பின்னி மேலுக்கு தேய்ச்சி தண்ணி ஊற்றிக்கிறோம்ல, அந்த நாராக பயன்படுத்தலாம்.
ம். ஆமாம். ஆ.
அப்புறம் நம்ம உட்கார்ற மேட்டாக பயன்படுத்தலாம்.
ம்.
பெரிய மெத்த விரிப்பாகவும் செய்யலாம். இதில் நிறைய பயன் இருக்குது.
ம்.
அப்புறம் தேங்காய் எண்ணெயில் இதை போட்டு ஊறல் போட்டு தலைக்கு தேய்ச்சினா வந்து முடி
ம். தே அது எத்தனை நாள் ஊற வைக்கணும் தேங்காய் எண்ணெயில்?
சும்மா ஒரு நாலஞ்சு நாள் ஒரு நாளே போதும். நம்ம வழக்கமாக இருக்கிற தேங்காய் எண்ணெயில் பயன்படுத்தினாலே போதும். கொஞ்சம் போட்டு விட்டு ஆஹா முடி உதறது நின்று போயிடும்.
முடியெல்லாம் உதறதா அதில்? முடி. ம்.
அப்படியே நிறைய பயன் இருக்குது.
ம். ம்.
அதான் சுத்தம் பண்ணிகிட்டு இருக்கிறேன்.
ம். இந்த உடம்புக்கு நல்லா இது ஒரு ஆரோக்கியமான.
இது ஒரு ஆகச்சிறந்தது. அப்புறம் வீட்டுக்கு வந்து இதை கிருமி நாசினியாகவும் பயன்படுத்தலாம்.
ம். அது எப்படி யூஸ்?
இதை வீட்டில் கட்டி வச்சிருந்தோமா பீச்சு அந்த பூச்சி தொந்தரவுலாம் இல்லாமல் இருக்கும்.
ம். ம். சரி.
இது இருக்கிறதுல வந்து பார்த்திங்கன்னா நிறைய பூச்சிங்கெல்லாம் வந்து தாக்குதல் ஏற்படாமல் காட்டில் கூட இது வேலி பயிராக பயன்படுத்துவாங்க.
ம். சரி. அனைத்துக்கும்.
விஷ சந்துக்கள் வந்து நிறையா இதாகாமல் இருக்கும்.
ஓகே தம்பி, ஓகே.
க்ளீன் பண்ணி எடுப்போம்.
ம். எடுங்க.
எவ்வளோ பெரிய வேர் வந்துருச்சு.
ம். சொல்லுங்கள். இப்படி. ஆ. ஆ.
ஒரு வழியாக ரொம்ப நேரம் கஷ்டப்பட்டு எடுத்தாச்சு.
என்னடா சேட்டை?
நாம் இந்த வேரை எடுத்துக்கிட்டு அலசி தண்ணியில் வச்சு அலசி எடுத்துட்டு இந்த செடியை பயன்படுத்திக்கலாம். மேலே இருக்கிற செடியை
ம்.
இங்கே அதை அலசி காட்டுங்க. இது பார்த்திங்கன்னா எப்படி ஒரு பத்து பதினஞ்சு செடி வரும். இதை மறு தாம்பு பயன்படுத்திக்கலாம் நம்ம.
இதெல்லாம் அப்படி புட்டுக்கணுமா?
அப்படி தனித்தனியாக பிரித்தா வந்துடும். அதை மறுபடி நிறைய நடவு பண்ணிக்கலாம், நிறைய பேர்த்துக்கு கொடுக்கலாம். இன்னும் எவ்வளோ வேலை இருக்குது, இது ஃபுல்லாக எடுக்கணும். இந்த இதில் மண்ணெல்லாம் கழுவி எடுக்கணும்.
தலைவரா, உனக்கு எத்தனை செடி வேணும்?
பெரிய குண்டா மாதிரி வந்துக்குது இது.
தலைவரா, உனக்கு எத்தனை செடி வேணும்?
எப்படின்னா ரெண்டு மூணு தண்ணி மாற்றணும்.
ம்
இன்னும் ரெண்டு மூணு தண்ணி மாற்றி அலசுனா மண்ணெல்லாம் வெளியே வந்துடும்.
மாற்றிடலாம்.
எவ்வளோ பெரிய வேர், எப்படி பார்த்தாலும் ஒரு ரெண்டு மூணு கிலோ கிடைக்கும். நாங்களும் கழுவுறோம் கழுவுறோம், ஒரு மணி நேரமாக கழுவிட்டு இருக்கிறோம். நண்பர் பொறுமை தாங்க முடியாம கம்பி விட்டு குத்திட்டு இருக்கிறாரு.
ம் ஓ
நேராக செடிக்கு தலைவர், அதனால பெரிய வேறாக.
ம் கூட மாரி இருக்குதுங்க.
அலசியாச்சு. எவ்வளோ வேர் கிடச்சிது பாருங்க. சிறப்பு சிறப்பு. எவ்வா வாசம் அப்படியே கம கம கமன்னு அடிக்குது.
தலைவர் பெரிய பெரிய வேராக அவர் கொடுத்தாரு.
ம்
நல்லா ஒரு சிறப்பான வேருங்க. ம் இல்லை சோழனா பை மாதிரியே இருக்குதுல்ல.
ம்.
இதை போட்டுட்டோமா கூட கொசுலாம் கடிக்காது.